mgr படத்தை பார்க்கறதுக்காக MGRுடைய ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் ரத்தத்தை வித்து படம் பார்த்துருக்காங்க. இதை கேள்விப்பட்ட mgr என்ன செய்தார் அப்படிங்கிற சுவாரஸ்யமான விஷயத்தையும், என் பொண்டாட்டி mgr ரசிகை, அதனால இவ கூட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொன்ன கணவனுக்கு அந்த மனைவி ஒரு அதிர்ச்சி வைத்தியம் செய்திருக்கிறார். அந்த விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, பழைய படங்கள்ல mgr நடித்த படங்கள் மட்டுமே இன்னைக்கும் அரங்கு நிறைந்த காட்சிகளாக ஓடிக்கொண்டிருக்கின்றன. மதுரை, சென்னை போன்ற பெரிய ஊர்களில் ஒன்றுக்கும் மேற்பட்ட திரையரங்கள்ல mgr படங்கள் ஓடுறதை நம்ம இப்பயும் பார்க்கலாம். இரத்த தானம் பற்றிய விழிப்பு உணர்வு வந்த காலத்தில் அரசு மருத்துவமனைகள்ல இளைஞர்கள் வந்து ரத்தம் கொடுத்து கொண்டே இருந்திருக்காங்க. சிலர் வாரம் ஒரு முறை வந்ததை கேள்விப்பட்ட மருத்துவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. அடிக்கடியெல்லாம் கொடுக்க கூடாதே அப்படின்னு அவங்கள கூப்பிட்டு விசாரித்த போது, mgr நடித்த புதுப்படம் வெளியாகும் நாட்களிலெல்லாம் இளைஞர் கூட்டம் இந்த மாதிரி இரத்த தானம் செய்ய அதிக எண்ணிக்கையில வந்த உண்மையை தெரிந்து கொண்டாங்களாம். ஏன் இந்த மாதிரி வந்திருக்காங்க அப்படின்னா, எல்லாருமே கூலி வேலை செய்யறவங்க. அதனால இந்த படத்துக்கான டிக்கெட் வாங்குவதற்காக அவங்க பணம் இல்லாததுனால ரத்தத்தை கொடுத்து அதனால அவங்க கொடுக்கக்கூடிய அந்த கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு போயிட்டு இவங்க படத்துக்கு டிக்கெட் வாங்கி படம் பார்த்துருக்காங்க. இந்த தகவலை கேள்விப்பட்டதும் இந்த ரசிகர்கள்லாம் MGRுடைய தீவிர விசுவாசி, அதாவது ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி அவர் மேல அன்பு வைத்திருக்கிற ரசிகர்கள். அதனால நம்ம சொன்னா அவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு கருதிய அந்த மருத்துவர்கள் இதை MGRக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. இதை கேள்விப்பட்டதும் mgr பதறி போய் ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். அதுல, என் படத்தை பார்க்கறதுக்காக எவரும் உங்க ரத்தத்தை விற்கக்கூடாது, பணம் இல்லைன்னா எனக்கு தந்தி கொடுங்க, நான் பணம் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சிலர் அந்த வழியையும் கையாண்டிருக்கிறாங்க. பணத்தை கேட்டு MGRக்கு தந்தி கொடுத்துருக்காங்க. பணம் மணி ஆர்டர்ல வந்திருக்கிறது. படம் பார்த்து அதுக்கப்புறம் மகிழ்ந்திருக்காங்க. ஆனாலும் mgr கிட்டேயே பணம் வாங்கி அவர் படத்தை நம்ம பார்க்கிறதா அப்படின்னு மனம் வெதும்பி இருக்கிறாங்க தீவிர ரசிகர்கள். பிறகு அந்த மாதிரி பணம் கேட்பதையும் ரத்தத்தை விற்பதையும் டோட்டலா விட்டுருக்குறாங்க. mgr ரசிகர்கள் MGRக்கு நம்ம தான் ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்னு நினைப்பார்களே தவிர mgr கிட்ட இருந்து எதையும் கேட்டு பெற விரும்புவதே இல்லையா. mgr மாதிரியே அவங்களும் உனக்கு என்ன வேண்டும் கேள் அப்படின்னு mgr பலரிடம் கேட்ட போதும் ரசிகர்கள் எங்களுக்கு எதுவும் வேணாம், நீங்க நல்லா இருந்தா போதும் அப்படின்னு மறுத்திருக்கிறாங்க. அவரை பார்த்தாலே போதும் தமது ஜென்மம் பூர்த்தி அடைந்து விட்டதாகவே கருதி இருக்கிறாங்க. இதுவும் MGRக்கு கிடைத்த மாபெரும் வரப்பிரசாதம். சரி, இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். ஒரு கணவன் ஒரு பஞ்சாயத்தை கூட்டியிருக்கிறாரு. இவன் என் பொண்டாட்டி mgr ரசிகை, அதனால இவ கூட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த விஷயத்தை பத்தி நம்ம பார்க்கலாம்.
mgr படங்களை பார்க்கும் பெண்களுக்கு 1950-60கள்ல இவ நல்லவள் அல்ல, இவ கடவுளுக்கு பயப்பட மாட்டா போன்ற அவப்பெயர்கள் நிலவிய போதும் பெண்கள்லாம் தீவிர ரசிகையாகவே MGRக்கு இருந்திருக்காங்க. கிராமங்கள்ல mgr ரசிகையோடு வாழ மாட்டேன் அப்படின்னு பஞ்சாயத்தை கூட்டிய வரலாறு ஒன்று இருக்குது. ஒரு முறை ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மம்சாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ஒரு குடும்பத்துல தகராறு அப்படின்னு பஞ்சாயத்தை கூட்டியிருக்கிறாங்க. கணவர், என் மனைவி mgr படத்தை பார்க்கறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதற்கு அந்த மனைவி, இவருடன் நான் வாழ மாட்டேன், இவர் எப்போதும் MGRஐ பத்தி குறைத்து பேசுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பஞ்சாயத்தார் அந்த கணவன் கிட்ட, MGRஐ பத்தி நீ எதுவும் குறைத்து பேசக்கூடாது, அவள் mgr படம் பார்க்க நீ அனுமதிக்கணும், நீங்க தனித்தனியா படம் பார்த்துக்குங்க, வீட்டு விஷயத்த மட்டும் பேசுங்க, சினிமா பத்தி இருவரும் பேசக்கூடாது அப்படின்னு அறிவுறுத்தி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் mgr மீது எவ்வளவு தீவிரமான அன்பு வைத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உணரலாம். அதனாலதான் mgr மறைந்து இத்தனை வருடமும் இந்த தமிழ் சினிமா மட்டுமல்ல, இந்த தமிழ் கூறும் நல்லுலகம் ஒவ்வொன்றுடைய இருதயத்திலையும் mgr நிரந்தரமான ஒரு தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார் என்பது உண்மை. சரி நண்பர்களே, இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருக்கமானால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் உங்க RS ராஜா. நன்றி, வணக்கம்.